மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை காணொலி காட்சி வாயிலாக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பாக மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு இணையான வசதிகளுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட திருச்செங்கோடு அரசு மருத்துவமனை கட்டடத்தை காணொலி வாயிலாக திறந்து வைக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்வழிகாட்டுதலின்படி மருத்துவத்துறை புதிய மாற்றத்தின் பாதையில் முன்னேறி வருகிறது. இந்நிலையில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் ரூபாய் இருபத்தி மூன்று கோடி மதிப்பீட்டில் திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையில் தரைத்தளத்துடன் கூடிய நான்கு தளங்களாக புதிய மருத்துவ கட்டிடம் அமைக்கப்பட்டு இன்று மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனையில் ஆண் மற்றும் பெண் புறநோயாளிகள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, அறுவை அறைகள், மகப்பேறு மற்றும் குழந்தைகள் புறநோயாளிகள் பிரிவு, பல் மற்றும் கண் மருத்துவ பிரிவு, எக்ஸ்ரே பிரிவு, பச்சிளம் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவுகள், மகப்பேறு மற்றும் எலும்பு முறிவு அறுவை அறைகள் உள்ளிட்ட நவீன மருத்துவ வசதிகள் அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. மேற்கண்ட சிறப்பு வாய்ந்த திருச்செங்கோடு அரசு மருத்துவமனையின் புதிய கட்டிடத்தை மக்களின் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்து மருத்துவ சேவைகளை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றி பொதுமக்களின் நலனுக்காக தொடர்ந்து செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறுதியாக மரியாதைக்குரிய திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை நன்றியுரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் திருச்செங்கோடு தொகுதி மக்களின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் மருத்துவ கட்டமைப்பை பார்த்து பார்த்து மேம்படுத்திக் கொண்டிருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திருச்செங்கோட்டிற்கு தனி கவனத்தை செலுத்தி என்றால், அவருடைய தனி கவனம் செலுத்தப்படாமல் இருந்திருந்தால் திருச்செங்கோட்டிற்கு இந்த மருத்துவமனை வந்திருக்காது. அப்படிப்பட்ட சூழலில் திருச்செங்கோட்டுக்கு இந்த சிறப்பான மருத்துவமனையை கொடுத்து இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். முதலமைச்சரோடு உறுதுணையாக இருந்து பம்பரமாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றி இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றோம்.
முதலமைச்சர் அவர்கள் இந்த மருத்துவமனை உத்தரவிட்டு நிதி ஒதுக்கியிருந்தாலும் எங்களோடு உறுதுணையாக இருந்து அவ்வப்போது என்ன வேண்டும் என்று கேட்டு கேட்டு எங்கள் திருச்செங்கோடு மருத்துவமனைக்கு செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற தலைமைச் செயலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். துறை செயலாளர் உள்பட அனைத்து துறை அதிகாரிகளுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் திருச்செங்கோடு தொகுதி மக்களின் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.